Udhayanidhi Stalin அவர்கள். இவருக்கு ஒண்டி கொஞ்சம் லைட்டா சான்ஸ் இருக்கு. என்ன சான்ஸ்னா அவருக்கு உண்டான சான்ஸ் கிடையாது. உதயநிதி முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க போய் திமுக சார்பா பிரச்சாரம் பண்ணீங்கன்னா திமுக தோத்து போயிடும்.
ம்.
இதே முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு, மக்களோட நம்பிக்கையை பெற்றிருக்காரு, ஒரு கண்ணியமான ஆட்சி கொடுப்பாரு, வளர்ச்சி இருக்கும், தொழில் வளர்ச்சியோ இல்ல வந்து வேலை வாய்ப்போ ஏதோ அப்படின்னு ஒரு பிரச்சாரம், தமிழ் கலாச்சாரத்து மீது ஈடுபாடு உண்டு அப்படி நீங்க கொண்டு போனீங்கன்னா ஒருவேளை திமுக திருப்பி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி திமுக வருது அப்படின்னா முதலமைச்சரா திரு உதயநிதியை உட்கார வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், டிஎம்கே திருப்பி வந்து அவரை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. அது சட்டத்துல இடம் இருக்கா? ஆனா இடம் இருக்கு. அதிக பெரும்பான்மை கிடைச்சிச்சுன்னா உதயநிதியை முதல்வரா உட்கார வைக்கிறதுல திமுக கட்சி எம்எல்ஏக்களுக்கோ இல்ல ஸ்டாலின் அவர்களுக்கோ ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா அவருக்கு வந்து டிஎம்கே திருப்பி வந்தா 2026 அவருக்கு உண்டான தேர்தலா இருக்கும். ஒருவேளை திமுக அப்படியே ஆட்சி வந்தாலும் அவர் துணை முதல்வரா தொடர்வார், பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டீங்க, மாற்றம்.